இப்போ நான் வந்து அரை லிட்ரு வந்து பால் எடுத்துட்டேன். அதை நான் வந்து லெமன் வந்து ரெண்டு ட்ராப்ஸ் விட்டுட்டு நல்லா வந்து பால் திரஞ்சிருச்சு. ஸோ நான் ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா அந்த திரஞ்ச அந்த தண்ணிலாம் வந்து தனியாக எடுத்துகிட்டு இப்போ நல்லா வந்து ஓவல் ஷேப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி சைஸ் உருண்டை எடுத்து இந்த மாதிரி சின்னமாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து ஐம்பது கிராம் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். கூடவே ஐம்பது கிராம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து பாகாய் வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து மெல்ட் ஆகி வரட்டும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலரும் சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஈஸியாகவும் பண்ணலாம். நம்ம கடையிலலாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே நம்ம ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ நம்ம பால்ஸை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஸோ மெதுவாக வந்து தனித்தனியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து ஊறி ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பால் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கும் போதே. பாகும் வந்து நல்லா கரெக்டாக மெல்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.